வணக்கம், எனவே பேசுவோம். நம்ம எனவே பேசுவோம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை அழுத்தி ஆதரவு கொடுங்க. நீங்க நெம்புகோலா இருந்து ஆதரவு கொடுக்க வேண்டிய யூபிஐ ஐடி கியூஆர் கோட் இதுதான். ஏய் ஆயிரம் ரூபா காளியம்மா, அறிவு இருக்கா இல்லையா? அறிவு இருக்குதா இல்லையா? ஏதோ வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க. பாரதேசி அப்படின்னு ஏதோ சொன்னீங்களேக்கா, என்னதுக்கா அது? அக்கா ஏதோ சொல்லுங்க சொல்லுங்க.
ஏழை எளிய மக்கள்னாலே பரதேசிகள்னு இவங்க முடிவு பண்ணி வச்சிருக்காங்க. ஆனா சில பரதேசிகளை வாழ வச்ச பரதேசிகளா தான் நாங்க இன்ன வரைக்கும் இருக்கோம்.
ஏழை எளிய மக்களை பரதேசிகள்னு முடிவு பண்ணி வச்சிருக்காங்க. ஆனா சில பரதேசிகளை வாழ வச்ச பரதேசிகளா நீங்க இருக்கீங்க. ஓ, அந்த பரதேசி சொல்ல வந்தீங்களா? என்னக்கா பிரச்சனை உங்களுக்கு? என்னதான் பிரச்சனை? நீங்க கடந்த ஒரு ஆறு ஏழு வருஷமா ஆக்டிவ் பாலிடிக்ஸ்ல பயங்கரமா பட்டைய கிளப்பிட்டு இருக்கீங்க. பேச்சு பிசுறு மாதிரி, பிசுறுன்னு அக்கா கோவம் வந்துருவேன், அவர் வேலை பேச்சு பிசுறு மாதிரி பட்டையை கிளப்பி பேசுவீங்க. அந்த விழுப்புரம் மீட்டிங்ல குவார்டர் பாட்டில் ஒன்று உங்க தலைக்கிட்ட வந்துச்சே, நீங்க அப்படியே குமிஞ்சு ரொனால்டோ மாதிரி பின்னாடி ஒரு கிக் விட்டு மறுபடியும் பேச ஆரம்பிச்சிங்கல்ல. என்னக்கா நாங்க கருவாட்டுக்காரையும் திட்டிருக்கோம், என்னென்னமோ உங்களை திட்டிருக்கோம், அப்பெல்லாம் அசராம அடுத்த நிமிஷம் வந்து பேசிட்டு தானே இருந்தீங்க. நாம் தமிழர் கட்சி மீட்டிங்கு நீங்க இல்லாத ஒரு நாளாச்சும் இந்த ஆறு ஏழு வருஷத்துல இருந்திருக்கா சொல்லுங்க? நீங்க அப்ப பேசுறதெல்லாம் பார்த்தப்ப பெரிய பருப்புன்னு நினைச்சேங்க, இப்ப பார்த்தா பிசுறு மாதிரி வந்து நின்று பேசிட்டு இருக்கீங்க. கடந்த மூணு மாசத்துல இப்பதான் மூணாவது தடவையா உங்க மூஞ்சியை நீங்க காமிச்சிருக்கீங்க. இந்த ஆறு வருஷமா ஒரு நாள் தவறாம மூஞ்ச காமிச்சிட்டு இருந்த காளியம்மாள் ஏன் கடந்த மூணு மாசத்துல வெறும் மூணே தடவை மட்டும் மூஞ்ச காமிச்சிங்க? உங்களுக்கு வார்த்தைகள்லாம் மறந்து போயிடும். ஏன்னா நீங்க சொன்ன அந்த வெக்கம் அணு சூடு சொன்னெல்லாம் உங்களுக்கு இருந்தா தானே. இந்த காளியம்மாள்னு ஒரு பிசுறு இருக்கு, அந்த பிசுரை தட்டி வைக்கணும் அப்படின்னு சொன்னது யாரு? திராவிட கட்சிக்காரங்களா? யாரு சொன்னா? யாரு சொன்னா? செபாஸ்டியன் சைமனா இல்ல REMI MARTIN சீமானா? ஏதோ வாயில வந்ததெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க. சரி போனா போட்டு ரொம்ப நாளுக்கு அப்புறம் வந்திருக்கீங்களேன்னு பார்த்தா ஏதோ ஒரு பதினஞ்சு நாள் வரல, அப்புறம் வந்து என்ன சொன்னீங்க? நாம் தமிழர் நாம் தமிழர் அப்படின்னு உளறல விட்டுட்டு போனீங்களா? அதுக்கப்புறம் இன்னொரு ஆடியோவும் வெளியே வந்துச்சா? அதை நீங்களாவது சொல்லி தொலைங்க, பேசுனது செபாஸ்டியன் சைமனா இல்ல REMI MARTIN சீமானான்னு. என்ன உன் பாட்டுக்கு உன் இஷ்டத்துக்கு ஏதோ வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்க? நாகப்பட்டினத்துல ரூம் எடுத்து இப்போ லேடிஸ் எல்லாம் வர வச்சு அவங்களுக்கெல்லாம் ஃபோனு கொடுத்துருக்க. இங்கே பாரு, திரள்நிதி திருடுனியா, எனக்கு பாதி பங்கை கொடுத்தியா அப்படின்னு இருக்கிற மாதிரி இருந்தால் கட்சிக்குள்ளே இரு, இல்லை அதையும் மீறி ரோசமாக இருக்கிறவளா இருந்தா போ, யார் வேணாங்கிறா அப்படின்னு சொன்னது யாரு? என்னக்கா இவ்வளவு அறிவு கெட்டத்தனமா பேசிட்டு இருக்கிறீங்க? அக்கா, எதிர்கட்சிகள் திட்டுறாங்க, அப்படி பேசுறாங்க இப்படி பேசுறாங்கன்னு சொல்றீங்க. அவங்க பேசும்போதெல்லாம் அடுத்த அடுத்த நாள் என்ன அடுத்த நிமிஷமே பதில் கொடுத்துட்டு தானே இருந்தீங்க.
மூணு மாசமா முக்காடை போட்டு மூளையில உட்காந்து போட்டு இப்ப வேலையை வந்துட்டு ஆயிரம் ரூபா ஆயிரம் ரூபா ஆயிரம் ரூபாங்கிறது. அது என்ன ஆயிரம் ரூபா அப்படின்னா அவ்வளோ கேவலமா போச்சா? வா இப்படித்தான் போகுமா? சரி, இப்போ நீங்க என்ன சொல்றீங்க, ஆயிரம் ரூபா கொடுத்தா எந்த மூளைக்கு அப்படின்னு கேக்குறீங்களா? சரி, இப்போ கொடுக்கறது ஏதோ ஒரு மூளைக்கு. அப்போ இந்த ஏடிஎம்கே பீரியட்ல அந்த ஆயிரம் கூட இல்லையே. அப்போ அவங்க கேஸ் வாங்கினாங்களா, பெட்ரோல் அடிச்சாங்களா, கரண்ட் பில்லு கட்டினாங்களா, இல்லை அவங்க வீட்டு ஆம்பளை டாஸ்மாக்கு தான் போயிட்டு போயிட்டு வரலையா? என்னக்கு கூறு கடுத்தனமா பேசிட்டு இருக்கீங்க? ஏதோ ரொம்ப நாளுக்கு அப்புறம் வந்திருக்கீங்களே, ஏதோ நல்லா தான் பேசுவீங்கன்னு பார்த்தா உள்ளபடியே நீங்களாம் வளர்ந்துடவே கூடாதுன்னு உங்களை விமர்சனம் பண்ணது யாரு தெரியுமா? Sebastian Simon alias Remy Martin Seeman. நீங்க வளர்ந்துடக்கூடாது, உங்களுக்கு கைதட்டல் வந்துடக்கூடாது, உங்களுக்கு கட்சியில ஒரு மவுசு வந்துடக்கூடாதுன்னு நினைச்சது சீமான். சீமானுக்கு இப்படி ஒரு நினைப்பை ஏற்படுத்தி கொடுத்தது கயல்விழி. ரெண்டு பேர்த்துக்கிட்டையும் உன்னை பத்தி போட்டு கொடுத்தது சாட்டை. ஆக்சுவலா நீங்க இவ்வளவு நாள் கழிச்சு வந்ததும் இந்த கோஷ்டிக்கு மேலதான் கோவம் வந்திருக்கணும். சோத்து திங்கிறியா இல்ல சோத்தை விட்டு லத்திய திங்கிறியா? உன்னை அசிங்கப்படுத்துனது, உன்னை கேவலமா பேசுனது இதெல்லாம் யாருன்னு மறந்து போச்சா? அசிங்கமா வண்ட வண்டையா திட்டிட்டு இருக்காங்க. நல்லா உரைக்கிற மாதிரி சொல்றேன், கொஞ்சமாவது புரிஞ்சுக்கோங்க. நீங்க பேசுறது எவ்வளவு கேவலமா இருந்தாலும் காளியம்மாக்கா பேசியே ஆகணும்னு நினைச்சதுதான் நாங்க. ஆனா உங்களுக்கு கொஞ்சம் மவுசும் கொஞ்சம் கைதட்டலும் வந்ததுமே உன்னை தட்டி வைக்கணும் நினைச்சாங்க பாத்தீங்களா? அதுதான் நீங்க தூக்கி பிடிச்சிட்டு இருக்கிற உங்க ஆளுக. இப்ப நீங்க சொன்ன வார்த்தையில இருந்தே சொல்லட்டா, இந்த ஆடியோ கேட்டுங்க. ஏதோ சொன்னீங்களே முப்பாட்டன் சேர சோழ பாண்டியன், என்னமோ சொன்னாங்க.
உண்மை உண்மையிலேயே இங்க என்ன நடக்குது தெரியுங்களா? ஒரு வெளிப்படையான ஒரு உண்மையை சொல்றேன். இங்க சேரன், சோழன், பாண்டியன் இவங்க மூணு பேருமே பங்காளிங்க தான். இவங்க ஒற்றுமையா இருந்தா ஏது இந்த விஜயநகர பேரரசு, ஏது இந்த முகலாய பேரரசு, இங்க வந்திருக்க வாய்ப்பே இல்லை இல்லையா?
எது சேர சோழ பாண்டிய மூணு பேர் பங்காளிங்க. இந்த மூணு வெண்ணைகளும் ஒற்றுமையா இருந்தாங்கன்னா ஏது விஜயநகர பேரரசு, ஏது முகலாய பேரரசு, எப்படி மராட்டிய ஆட்சி வந்திருக்கும், எப்படி பிரிட்டிஷ் ஆட்சி வந்திருக்கும்? சரி, இந்த மூணு பங்காளிகளையும் ஒற்றுமையா இருக்க வேணாம்னு சொன்னது என்ன திராவிடமா இல்ல விஜயநகர பேரரசா? முதல்ல இந்த மூணு முட்டா ராஜாக்களுக்கும் உங்க முப்பாட்ட திருவள்ளுவர் எழுதின திருக்குறள்னா என்னன்னு தெரியுமா? இந்த மூணு பேரும் சேர்ந்துதான் ஜோசிக்காரனையும் பூசாரியும் நடு வீட்டுல கொண்டு வந்து உட்கார வச்சாங்க. இவங்களுக்கு அறிவு இல்லாம ஜோசிக்காரன் குடிச்சு கொடுத்த நேரத்துலதான் இவன் போருக்கு போவானாமா. அதாவது பங்காளி சோழன் பங்காளி பாண்டியன் மேல போர் புரியருக்கு போவான். இங்க ஒரு பூசாரியும் இருப்பான், அங்கேயும் ஒரு பூசாரி இருப்பான். ரெண்டு பேரும் எழுதி கொடுப்பாங்க, உங்களுக்கு வெற்றி நிச்சயம் போயிட்டு வாங்கன்னு. ரெண்டுல ஏதோ ஒரு அங்காளி வங்காளி தோத்து அண்டர்டயரை கழட்டிட்டு ஓடித்தான் ஆகணும். அப்படி தோத்து ஓடி போன அந்த பங்காளியாவது கொஞ்சம் அறிவோட யோசிச்சிருந்தானா, நானே தோக்க தோ நானே தோத்துட்டேன், அப்புறம் ஏன் இந்த ஜோசிக்கார சொல்றதை நம்பணும்னு யோசிச்சிருந்துக்கணும்ல. எங்க நம்புனாங்க, எங்க நம்பி தொலைஞ்சாங்க? இந்த மூணு வெண்ணெய் வெட்டிகளும் சேர்ந்துதான் விஜயநகர பேரரசையே கூட்டிட்டு வந்து உள்ள விட்டாங்க. வந்த விஜயநகர பேரரசும் ஜோசியம் பார்த்ததுனாலதான் முகலாயர்கள் அங்கிருந்து இங்க வந்தாங்க.
அதுக்கப்புறம் வந்த மராட்டியர்களும் ஜோசியம் பார்த்ததுனாலதான் ஆங்கிலேயர்கள் உள்ள வந்து அழகா நாட்டை பிடிச்சாங்க. இந்த ஜோசியம் பார்க்கறதும் பூசாரியை வைக்கிறதும் கடந்த ஆயிரம் வருஷமா நடந்துகிட்டே இருக்குது. அந்த ஆயிரம் வருஷமா உங்க பேர் என்னன்னு தெரியுமா? தெரியுமா தெரியாதா மிஸ்ஸஸ் காளியம்மா? சூத்திர பயலுக சொல்லுங்க, சூத்திர பயலுக. இன்னைக்கு நீங்க கத்திக்கிட்டு இருக்கீங்கல்ல நாம் தமிழர் நாம் தமிழர்னு, அன்னைக்கு நீங்க நாம் சூத்திரர் நாம் சூத்திரன்னு சொல்லிட்டு இருந்திருப்பீங்க. அந்த பூசாரிகளோ ஜோசியம் பார்க்கறவங்களும் சொன்ன வேலைகளை அடிமைத்தனமா செஞ்சுட்டு இருந்தீங்க. ஏதோ ஆங்கிலேயர் வந்ததுனால அவன் ஜோசியம் பார்க்காம பூசாரி சொல்றதை கேட்காததுனால உனக்கும் எனக்கும் கல்வி கிடைச்சது. இல்லைன்னா அந்த சேர சோழ பாண்டியர்களுக்கும் எந்த கல்வி அறிவும் இல்ல, அந்த விஜயநகர பேரரசுக்கும் இல்ல, பின்னாடி வந்த முகலாயர்களுக்கும் இல்ல. ஒருவேளை ஆங்கிலேயர்கள் மட்டும் வராம இருந்திருந்தாங்கன்னு வைங்களேன், இன்னைக்கு நீங்க நாம் சூத்திரர் நாம் சூத்திரன்னு சுத்திட்டு இருந்திருக்கணும். கார்டுவெல்லுங்கிற மாபெரும் அறிஞர் வந்து இவங்க சூத்திரர்கள் இல்லடா, இவங்க திராவிடர்கள்னு சொன்னாரு. இவங்க மொழி தமிழ் தனித்த அடையாளம் கொண்ட மொழின்னு கார்டுவெல் தான் சொன்னாரு. அந்த மாபெரும் சிந்தனையாளனும் அறிஞனும் அந்த சிற்பியும் இங்க வரலன்னா நீங்க பேசுறீங்களே தமிழ், அதுவே நமக்கு இல்லாம போயிருந்திருக்கும். ஆத்துல ஜலம் வந்துட்டு இருக்கு, அள்ளி தெளிச்சுண்டு போலாமா அப்படின்னு தான் பேசிட்டு இருப்பாய். நீங்கெல்லாம் ரோசத்தை பத்தி பேசலாமாக்கா? எப்பா பார்த்தாலும் ஆயிரம் ரூபா ஆயிரம் ரூபா ஆயிரம் ரூபா நல்ல கை வேலையை எப்பக்கா விட போற? களிமா களிமக்கோ கோ அக்கா, கொஞ்சமாச்சும் சூடு சொரண வெக்கமானம் ரோச கீச இருந்துச்சுன்னு வைங்களேன். உங்களை பிசுறுன்னு சொன்னான் பாத்தீங்களா, அவன் சட்டை பிடிச்சிட்டு இது யாரா என்ன பிசுறுன்னு சொல்றதுக்குன்னு ஒரு தடவை கேளுங்க. இல்ல நீங்க இப்ப பண்றதெல்லாம் பார்த்தா உங்க ஐடியாவே மீண்டும் நம்ம எல்லாம் சேர்ந்து நாம் சூத்திரர் ராம் சூத்திரன்னு பெருமைப்பட்டுக்கலாம்னு நினைக்கிறீங்களா? உங்களுக்கு இப்படி சொன்னாதா புரியும்னா அப்படியே சொல்றேன். இன்னைக்கு பிளவுஸ் போட்டு சாரி கட்டி இவ்வளவு நீட்டா நின்று மைக்கு முன்னாடி நின்று பேசுறீங்கல்ல, இது திராவிடம் போட்ட பிச்சை உங்களுக்கு மட்டும் இல்ல எனக்கும் தான். ஏன்னா நாங்க சூத்திரர் இல்லைன்னு சுயமரியாதையோட சொன்ன வார்த்தை தான் திராவிடர்கள் சொன்ன வார்த்தை. திராவிடர்னு சொல்ல முடிஞ்சதுனாலதான் இன்னைக்கு நீங்க தமிழர்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. திருவள்ளுவர் காலத்துல இருந்த தமிழர்கள் வேற, அதுக்கப்புறம் ஆயிரம் வருஷமா இருந்த தமிழன் பேரு சூத்திரன். கார்டுவெல் காலத்துக்கு அப்புறம் இருந்த சூத்திரர்கள் சூத்திரர்கள் பேரு திராவிடன். திராவிடன்னா சுயமரியாதை உள்ள தமிழன் அர்த்தம். நாம் தமிழர்னு சொல்லிட்டீங்கன்னா நான் சூத்திரமா இருக்கத்தாங்க பிரியப்படுறேன் அப்படிங்கிறது தான் அர்த்தம். சரி, நீங்க அடிமையா இருக்கத்தான் ஆசைப்படுறீங்க. நீங்க சொல்ற அந்த ரோசம் உங்களுக்கு இருந்துச்சுன்னா உங்களை அடிமைப்படுத்துறது யாரு, உங்களை தப்பா பேசுறது யாரு, உங்களை விமர்சனம் பண்றது யாருன்னு ஒரு இடத்துல உட்காந்து யோசிங்க. அதாவது இந்த மூணு மாசமா முக்கால போட்டு மூலையில உட்காந்துட்டு இருந்தீங்கல்ல, அதே மாதிரி இன்னும் ஒரு வாரம் கூட உட்காந்து யோசிச்சு யார் உங்களை பிசுறுன்னு சொன்னா, நீ இருந்தா இருன்னு யார் உங்ககிட்ட சொன்னா, உன் இஷ்டத்துக்கு ஆடுற மாதிரி இருந்தாலும் கட்சிக்குள்ள இருக்காத, நான் கட்சி வளர்ப்பேனா இல்ல உன்னை பாப்பனா அப்படின்னு சொன்னது செபாஸ்டியன் சைமனா REMI MARTIN சீமானா அப்படிங்கறத அங்க உட்காந்து யோசிச்சு நாளைக்கு வந்து பேசுங்க. இல்லைன்னா என் கெடோ கெட்டு போங்க. ஏக்கா நீங்க பேசுறீங்களோ இல்லையோ, உங்களுக்காகவும் சேர்த்து தான் நாங்க பேசுவோம் பேசுவோம் எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.